பிரைஸ் லார்டுங்க. இந்த கிறிஸ்தவ புதினங்கள் யூடியூப் சேனல் மூலமாக உங்களை யாவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான காரியத்தை உங்கள்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டேன். பலவிதமான மக்களை நம்ம என்ன செய்ய முடியும்னா பார்க்க முடியும். அதில் வந்து ஒவ்வொரு விதமான மக்களை என்னுடைய லைஃப்பில் என் குடும்பம் நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். நான் என் ஒய்ஃபு எங்களுடைய ஃபேமிலியை நான் சொல்லிட்டு இருக்கேன். அதில் பலவிதமானவங்களை நம்ம வந்து புரிஞ்சுக்கவே முடியாது. அதில் ஒரு முக்கியமான ஒரு டைப் ஆஃப் ஜனங்க இருக்காங்க. அதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவங்க, ரொம்ப நல்ல கேரக்டர் அவங்க. நம்ம வந்து கீழே விழுந்தாலோ அல்லது நம்ம ஏமாந்துட்டாலோ நம்ம கஷ்டப்பட்டாலோ நம்ம நம்ம கஷ்டப்படுறத பார்த்தாலோ அவங்களுக்கு தாங்க முடியாது. அவங்க ஹெல்ப் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு அன்பு அன்பாக இருப்பாங்க. அவங்க கொடுப்பாங்க. நம்ம கீழே விழுந்திருப்போம், தூக்கி விடுறதுல ரொம்ப முனைப்பு காட்டுவாங்க, நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஒரு பார்ட் உங்களை நாங்கள் பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போ இந்த கேரக்டரில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட ஒரு பயங்கரமாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாத ஒரு கேரக்டர் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டால் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அது நிறைய வந்து பார்த்திங்கன்னா காயங்களோட கலந்தது. இதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே விழும்போது நம்மளை யாராவது கேட்க மாட்டாங்களா, நம்மக்கிட்ட யாராவது ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா, அல்லது நம்மளை யாராவது தூக்கி விட மாட்டாங்களா அப்படின்னு நம்ம நினைக்கிறது அது எல்லாருக்கும் இயல் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான் இல்லைங்களா? அந்த மாதிரி தான். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ கட்டாயமாக ஒரு பயனாக இருக்கும். இந்த கிறிஸ்தவ புதினங்கள் யூடியூப் சேனல் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி டைப் ஆஃப்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியை நீங்கள் அடையாளம் கண்டுகொள்ளவே முடியாது. சபைக்குள்ளேயும் சரிதான், ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளேயும் சரிதான், இவங்களை அடையாளம் கண்டுக்கவே முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் இருக்கக்கூடியவங்க அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணமும் அவங்களுக்கு இருக்கக்கூடியதான அந்த சிந்தையும் நம்ம பார்த்தோம்னா என்னடா இப்படி ஒரு ஒரு எண்ணமா இவங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லி நம்ம உடஞ்சு போயிடுவோம். என்ன இது, எப்படி என்னடா சொல்ல வர அப்படின்னு தானே நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. அதாவது அவங்க நீங்கள் பணம் இல்லைன்னா பணம் ஹெல்ப் பண்ணுவாங்க, உங்களுக்கு பசியாக இருந்தால் பசிக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, உங்களுக்கு உடை இல்லையா செய்வாங்க, எல்லா விதமான ஹெல்ப்பும் உங்களுக்கு செய்ய அவங்க ரெடியாக இருப்பாங்க. நான் சொல்கிறேன் இந்த பார்ட் ஆஃப் கேரக்டர் உள்ளவங்க அவங்க அவங்க மைண்டுக்குள்ள அல்லது அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணம் என்ன தெரியுமா? நம்மளை விட இவங்க வளர்ந்துடக்கூடாது. எப்போ பாரு நமக்கு நம்மக்கிட்ட இவங்க ஹெல்ப் கேட்டுக்கிட்டே இருக்கணும், நம்ம ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இவங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனால் இவங்க என்ன ஆயிடக்கூடாது, நம்மளை விட வளர்ந்துடக்கூடாது. நம்மளை விட வளர்ந்து நமக்கு இவங்க உதவி செய்கிறவங்களா மாறிடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் உள்ளவங்க. எப்படி பார்த்தீங்களா? இந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவங்கள நீங்கள் எப்படி நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ள முடியும் இல்லை? ரொம்ப அரிதாக இருக்குல்ல இந்த நான் சொல்கிற காரியம். நீங்கள் இந்த மாதிரி ஆட்களை பார்ப்பீங்க, அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, உங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, எல்லா விதமான உதவிகளும் ஏ டு செட் பார்த்துக்கிடுவாங்க. ஆனால் நீங்கள் அவங்கள விட வளர்ந்துடக்கூடாது, அல்லது அவங்கள விட நீங்கள் உயர்ந்துடக்கூடாது, அல்லது அவங்களுக்கு உங்களால் எந்த உதவியும் வந்துடக்கூடாது. எப்போ பாரு நீங்கள் கையேந்திரவங்களா இருக்கணும், அவங்க கொடுக்குறவங்களா இருக்கணும். இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் உள்ளவங்க இருக்காங்க. நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். என் வாழ்க்கையில் எங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயத்த இந்த யூடியூப் சேனல் மூலமாக இதை சொல்கிறேன். உங்கள் லைஃப்லையும் இப்படிப்பட்டவங்க இருக்காங்களா அப்படி இருந்தால் தயவு செய்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் மட்டும் தான் இப்படி சந்திச்சிருக்கேனா அப்படின்றத நான் மனசுக்குள்ளே அழுதுகிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்ககிட்ட நான் இதை பேசிகிட்டு இருக்கேன். பட் இப்படிப்பட்டவங்களை ரொம்ப நம்ம நம்பி, இவங்க எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கிறவங்கள நம்ம அப்படியே பார்க்கும்போது அது அவங்கள கொண்டு போய் எங்கே வைக்கிறதுனே தெரியாத ஒரு நிலைப்பாட்டில் இருக்கு. ஏன்னா எல்லா விதத்துலையும் எல்லா கேரக்டரும் நல்ல கேரக்டராக இருப்பாங்க, நல்ல குணம். அவங்க குணம்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளால ஜட்ஜ்மெண்ட் பண்ணவே முடியாது எந்த விதத்துலையும். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சிந்தை அவங்களுக்குள்ள இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி எப்படின்னா மறுபடியும் சொல்றேன் பாருங்க, என்னை விட இவன் வளர்ந்துடக்கூடாது, நான் என்னால இவன் நல்லா இருக்கணும், ஆனா என்னை விட இவன் நல்லா இருந்துடக்கூடாது. பாயிண்ட் புரியுதா உங்களுக்கு? என்னால இவன் நல்லா இருக்கணும், ஆனா என்னை விட இவன் நல்லா இருக்கக்கூடாது, என்னை விட இவன் உயர வளர்ந்துடக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ ஒரு யூனிட்டி இருக்குன்னா தயவு செய்து அவங்கள விட்டு ஒதுங்கிருங்க. அப்படிப்பட்டவங்களை நீங்க அடையாளம் கண்டு கொண்டு அவங்கள விட்டு நீங்க அவங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிடுங்க. அடுத்த ஒரு முக்கியமான ஒரு நல்ல தலைப்போடு கூட உங்களுக்கு சின்ன கருத்தோடு கூட நான் பேச வரேன். God bless you. Thank you. Bye.